வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கில் சற்று முன் கிடைத்த தகவல், அதாவது இன்னைக்கு தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வரும்போது தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி, தலைமை ஆசிரியர் சிவசங்கரன் ஆகிய மூவரும் ஆஜராயிருந்தாங்க. செல்வி தரப்பில் செல்வியும் பாப்பா மோகன் சார் அவங்களும் ஆஜராயிருந்தாங்க. கோர்ட்டுக்கு உள்ளே என்ன நடந்தது அப்படிங்கிறது விவரம் இன்னும் கிடைக்கல. பட்டு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒத்தி வச்சிருக்கிறதா ஒரு தகவல் கிடச்சிருக்கு. கோர்ட்டுக்குள்ளே என்ன நடந்தது அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்டில் சொல்கிறேன். இப்போதைக்கு வழக்கு வந்து இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் சற்று முன் கிடைத்த தகவல். இது வந்து அதுக்கப்புறம் பாப்பா மோகன் சார் என்ன சொல்கிறாருன்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு முழு விவரம் தெரிவிக்கிறேன். இன்றைக்கி நடந்ததில் அந்த மூணு பேரை, அதாவது ரவிக்குமார், சாந்தி, சிவசங்கரன் அவங்க மூணு பேரை பார்த்த உடனே ச சகோதரி செல்வி வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. நெஞ்சில் அடிச்சுட்டு கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி என் வயிற்றுல கொட்டிக்கிறேன் அப்படின்னு மாதிரி ஏதோ இது பேசினாங்க. அவங்களுடைய ஆதங்கத்தையும் நம்ம குறை சொல்ல முடியாது.
நல்லா இருக்க மாட்டேங்க, நல்லா இருக்க மாட்டேங்க. நம்ம பிள்ளை படிக்கணும் பண்ணுங்க. நம்ம பிள்ளைய கவுரு எரியுதுங்க, கவுரு எரியுதுங்க. மண்ணா போயிடும், மண்ணா போயிடும். கொலை பதறதுங்க, பதறது. மூஞ்சி தூக்கிட்டு வராங்க. கொலை பதறது. நான் நாலு தொங்குறது இல்லை. யார்கிட்ட பிள்ளைய கொண்டு விட்டு உலகமே எரிஞ்சு ஊர் எரிஞ்சு நடமாடுறீங்க. நானும் தொங்கணும், நானும் தொங்கணும். இதுக்கு என் பிள்ளைய பெற்று வளர்த்தேன். கெட்ட கெட்ட நாய்களை கொலை பண்றதுக்காக வளர்த்தேன்.
ஸோ இதுதான் இன்றைக்கி கோர்ட்டுக்குள்ளே நட வெளியே நடந்தது. கோர்ட்டுக்குள்ளே நான் நடந்தது அடுத்த அப்டேட்டில் வரேன். நன்றி, வணக்கம். ஸோ இதுதான் இன்றைக்கி கோர்ட்டுக்குள்ளே நட வெளியே நடந்தது. கோர்ட்டுக்குள்ளே நான் நடந்தது அடுத்த அப்டேட்டில் வரேன். நன்றி, வணக்கம்.